ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு தென்னை மரத்தில் தேங்காய், கொடிகளில் இருந்த காய்கள், தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் இருந்த காய்கள், தேங்காய் பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே வச்சு காய வைக்க வேண்டிய நிலைமைங்க. இது கொட்டை தேங்காய் நிறையா இருந்ததுன்னு சொல்லிட்டு மரத்துலேயே காஞ்ச தேங்காய், அது குழம்புக்கு நல்லா இருக்காது, சக்க சக்கையாக இருக்கும். அதனால தான் ஆட்டை போட்டுட்டோம். பாருங்கள், தென்னை மரம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்களா? எங்கள் வீட்டில் பேக் சைடில் இருக்குங்க. இது எங்கள் தோட்டத்தில் இருக்குது, வீட்டில் இருந்ததில்ல, இது எங்கள் தோட்டத்தில் இருக்குது தேங்காய். அங்கே போட்டுட்டு வருவோம்.